இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம் பச்சை மிளகா போட்ட ஒரு புளி மண்டி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். தயிர் சாதத்துக்கெலாம் அந்த பச்சை மிளகா வெங்காயத்தோடு தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். சாதத்துலேயும் போட்டு பரட்டி சாப்பிட்லாம். ஸோ வாங்க இந்த அருமையான பச்சை மிளகா வெங்காயம் மண்டி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். அதனால் தாராளமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். அதே போல் ஒரு டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் முழுசாக அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான். நான் வந்து ஒரு இருபத்தஞ்சி பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ரெண்டாக கீறிட்டு சேர்த்துக்கோங்க. முழுசாக அப்படியே சேர்த்தோம்னா வெடிக்கும். அதனால் இந்த மாதிரி ரெண்டாக கீறிட்டு அப்படியே சேர்த்துக்கோங்க. இந்த பச்சை மிளகா கலர் வந்து நல்லா அப்படியே வெள்ளையாக வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த வெள்ளையாக வதங்குனாச்சான் இந்த பச்சை மிளகா கலர் மாறி வரணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா கிடைக்கும். அது வதங்கி வரையில் நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இது நல்லா வதங்கட்டும் பச்சை மிளகா. இப்போ இது நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு கப் அளவுக்கு அரிசி களைஞ்ச தண்ணி சேர்த்துக்கலாம். இதுதான் இந்த மண்டிக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்குறது. அதனால் கண்டிப்பாக அரிசி களைஞ்ச தண்ணி நல்லா சேர்த்துக்கோங்க. அந்த தண்ணியில் வந்து பச்சை மிளகா வேகும்போது தான் உங்களுக்கு அந்த காரம் வந்து அதிகமாக தெரியாது, வயிற்றுக்கு ஒன்றும் பண்ணாது. அதுக்காக தான் அந்த கழனி தண்ணி வந்து ஊற்றுறது. இப்போ இதில் வந்து புளி தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக லெமன் சைஸுக்கு புளி வந்து கரைச்சிட்டு அந்த தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கால் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதே சமயம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வத்தி வந்ததுக்கப்புறமா உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் போல் உப்பு சேர்க்குறேன். இது வந்து நல்லா வத்தி கெட்டியாக வரும். அப்போதைக்கு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் போல் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் வந்து சில பேர் சேர்ப்பாங்க, சில பேர் சேர்க்க மாட்டாங்க. வந்து அடுப்பு நல்லா குறைச்சி வச்சிடலாம். குறைச்சி வச்சுட்டு நல்லா அப்படியே கொதிச்சு கெட்டியாக வரணும். அந்த அளவுக்கு நல்லா வத்த விடணும். அப்போ தான் அந்த பச்சை மிளகா காரம் எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கி நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா வத்தி வரட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ மண்டி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வத்திருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வத்த விடணும். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம அமர்த்திடலாம். அவ்வளோதான், சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கெலாம் அந்த மிளகாயோட தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். கஞ்சிக்கும் தொட்டு சாப்பிட்லாம். இதை வந்து சாதத்துலேயும் போட்டு அப்படியே பரட்டி சாப்பிட்டோம்னா அப்படி இருக்கும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் ஒரு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.